Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச kana meen thokku எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சுவையாகவும் இட்லி தோசையோடையும் சுட சுட சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த தொக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 லவங்கம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இது பொன்னிறமாகிற வரைக்கும் இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கின பிறகு ஒரே ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இதை லேசாக நசுக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதோட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு அதிகமாக இருந்தால் கொஞ்சம் சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும், கறி குழம்பு மாதிரி. காரத்துக்காக 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா காரம் வேணும்னா 2-3 பச்சை மிளகா கூட கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு இது நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம ஒரு அரை கிலோ அளவுக்கு கனவாவை நல்லா சுத்தம் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு 2 கப் அளவுக்கு இருக்கும். நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பொடி பொடியாக இந்த அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கோம். இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட தேவையான மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு பெரிய டீஸ்பூனில் 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலர்ஃபுல்லாக தெரியறதுக்காக 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது காரம் இருக்காது, பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லாதவங்க சேர்க்க தேவையில்ல. இதோடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு சின்ன டம்ளரில் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். கனவா வதங்கும் போது கொஞ்சமாக அதுலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். ஒரு டம்ளர் சின்ன டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இடையில இடையில இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் இது நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு. கனவா பார்த்திங்கன்னா நல்லா சுருங்கி வந்திருக்கும். மசாலாக்கெல்லாம் கனவாவில் ஊறி ரொம்பவே சுவையாக இருக்கும் சாப்பிடும்போது. இதில் இருக்க கொஞ்சம் காரத்தெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி தேங்காய் அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். ஒரு பாதி மூடி தேங்காவை நல்லா துருகி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம், இல்லை இதை அப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்பவே சுவையாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு தேங்காவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும் கனவாலாம் நல்லா சுருங்கி வந்திருக்கு. இப்போது தேங்காவை இதோடு சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது நல்லா 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடிக்கும் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு உப்போட அளவை செக் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது நல்லா கொதித்து வந்த பிறகு கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா இலையும் சேர்த்துக்கோங்க. நல்லாவே ஒரு கறி குழம்பு போல் டேஸ்ட்டும் இருக்கும், ரொம்ப ரொம்ப சுவையாகவே இருக்கும். சுட சுட சாதத்தோடு இதை அப்படியே சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போது கனவா தொக்கு ரெடியான பிறகு கடைசியாக இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் இதுக்கு மேலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் சூப்பரான கனவா மீன் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.